அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிராமி அந்தாதியுடைய பாடல் 23, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 23வது பாடல் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்பொழுதுமே நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகையை வேண்டுவதற்காக அமைக்கப்பட்ட இந்த பாடல். அபிராமி பட்டர் அவர்கள் அருளிய இந்த அபிராமி அந்தாதியில் தொடர்ந்து 100 பாடல்கள் இருக்குது. அந்த 100 பாடல்களும் தனித்தனி சிறப்பு வாய்ந்தவையாக இருக்கிறது. இதில் 23வது பாடலை நாம் இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். 23வது பாடல், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். கொல்லேன் மனதில் நின்கோலம் அல்லாது அன்பர் கூட்டம்தனை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன்மோ உலகுக்கு உள்ளே அனைத்துலகும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கல்லே கலிக்கும் கலியே அழிய என் கண்மணியே. மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். கொல்லேன் மனதில் நின்கோலம் அல்லாது அன்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன்மோ உலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கல்லே கலிக்கும் கலியே அழிய என் கண்மணியே அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிச்சிருக்காரு. இப்போ இதுக்குண்டான விளக்கத்தை பார்ப்போம். அபிராமி தாயே, உன்னுடைய கோலம் இல்லாத வேறொரு தெய்வத்தை என் மனதில் கொள்ளேன். அதாவது என்னுடைய மனதில் உன்னை தவிர வேற யாரும் நினைக்க மாட்டேன். உன்னுடைய அடியார்கள் கூட்டத்தை நான் பகைத்து கொள்ள மாட்டேன். உன்னையன்றி பிற சமயங்களை நான் விரும்ப மாட்டேன். மூன்று உலகுக்கு, அதாவது மண்ணுலகம், விண்ணுலகம், பாதாள உலகம், இந்த மூன்று உலகத்தினும் உள்ளேயும் வெளியேயும் நிறைந்திருப்பவளே, என்னுடைய மனதில் ஆனந்தத்தை உண்டாக்கும் கல்லே. அதாவது கல்லே என்றால் இந்த இடத்துல வேற பொருள் கொள்ளக்கூடாது, மகிழ்ச்சி அப்படின்ற பொருளை கொள்ளணும். ஆனந்தமானவளே, எளியனாகிய எனக்கும் அருள்பாலித்த என் கண்மணியே அப்படின்னு சொல்லி அபிராமி பட்டர் அவர்கள் இந்த பாடலை இயற்றி நமக்கு இதற்குண்டான விளக்கத்தையும் நமக்கு அளித்திருக்கிறார். இந்த பாடலை நாம் பாடினோம் என எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நாம் முயற்சி செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்டக்கூடிய இந்த பாடலை தொடர்ந்து நாம் பாராயணம் செய்து வந்தோமேயானால் அபிராமி அன்னையினுடைய அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.